பெயர் சொல்லி அழைத்தவர் தெரியுமா? நம்ம ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கிறவர். ஆதியாகமத்துல புதிய வானத்தை புதிய பூமியை படைத்தார், நட்சத்திரங்களை படைத்தார், எல்லா சிருஷ்டிப்புகளுக்கும் அவர் பெயர் வைத்து அழைத்தார். சூரியன் என்று பெயரிட்டார், சந்திரன் என்று பெயரிட்டார். அவர் பெயரிட்டு மகிழ்கிற ஒரு கர்த்தர். அது மட்டுமல்ல, அவர் உண்டாக்கின சொந்த சாயலாகிய ஆதாமை பெயரிடும்படி கட்டளையிட்டார். அவன் பெயரிட்டான், அது அப்படியே இன்றைக்கும் நிலை பெற்று இருக்கிறது. அவர் பெயரிடுகிறவர் நாமும் பெயரிடும்படி விரும்புகிறார். ஏன்? உங்கள் பெயரில், உங்கள் நாமத்தில் அர்த்தம் உங்கள் வாழ்க்கையின் தேவ சித்தம் அப்படியுமா இருக்கலாம் அல்லவா? ஆபிராம் என்றவரை அவன் விருத்தி அடையவில்லை, ஆபிரகாம் என்று சொல்ல வைத்தார். அவன் ஜாதிகளுக்கு தந்தையானான். அவன் சொல்ல சொல்ல அவன் இதுவரை பார்க்காத ஒரு வாழ்வு அவனுக்குள் பூத்து குலுங்க ஆரம்பித்தது. யாக்கோபு என்றவரை அலைந்தான், திரிந்தான், ஏமாற்றப்பட்டான், ஏமாற்றினான், ஏமாற்றப்பட்டான். ஆனால் யாப்போக்கு நதி அண்டையிலே உன் பெயர் இஸ்ரவேல், பிரபு, இளவரசன் என்று மாற்றினார். அவன் கோத்திரத்துக்கு பிதாவாக மாறினான். அவனின் மேல் கர்த்தர் வைத்த தரிசனத்தை தரிசனத்தின் நிறைவேறுதல் வாழ்க்கை தொடங்கியது அவனுக்குள். ஆம், பெயரிடுவதில் பெருமாற்றம் வருகிறது.